Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் லாஸ்ட்டாக வந்து என்னோடய வெட்டிங் ஆனிவர்சரி vlog போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் எனக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க. விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோவில் மட்டும் இல்லை, போஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஷார்ட்ஸ், அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் அப்படின்னு எனக்கு எல்லாத்துலேயும் விஷஸ் வந்திருந்தது. ஸோ எல்லாத்துலேயும் விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ லாஸ்ட்டாக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டீப் க்ளீனிங் vlog போட்டிருந்தேன். அதனுடைய கண்டினியூவேஷன் வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் உங்களுக்கு நான் போடுற வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும், வேறு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்ற நான் சொல்கிறதா இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ vlog-அ கண்டினியூ பண்ணலாம்.
வாங்க நம்ம அப்படியே கிச்சனுக்குள்ளே போகலாம். ஜேசி வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ணிகிட்ருக்கா. லஞ்சு செய்யணும் அதுக்காக.
கண்ணீர் வடிய வடிய வெங்காயம்
ஆமாம், அம்மாவுக்கு வேலை செய்கிறா. வாங்க கிச்சன் என்ட்ரி. கிச்சன் இப்போ இப்படி தான் இருக்குது. ரொம்ப கொடூரமான நிலமையில இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம இந்த கல் வந்து இந்த புடி போயிடுச்சு, அதனால் இந்த புடி போட்டிருக்கோம் கிரைண்டர் கல்லுக்கு. லைட் போட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து க்ளீனிங் பண்ணிகிட்ருக்கேன் சொன்னேன் இல்லையா, அதனால் அப்படி அப்படியே எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டு தட்டு எடுத்து போடணும்னு நினச்சேன், அதுக்கு தான் எடுத்து வச்சேன். நான் இதை மறந்துட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து சமைச்ச பாத்திரம் இதெல்லாம் இருக்குது. இந்த ரெண்டு ஸ்டாண்டிங் இப்படியே தான் இருக்குது. அது மேலே வந்து காலியாக இருக்க எடுத்து அடுக்கி வைக்கணும். இங்கே மட்டும் அவசர தேவைக்கு எடுக்கிறதெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். இங்கே ஒரு ரியல் பிளான்ட் இங்கே வச்சுருக்கேன், ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்டு. இங்கே வந்து ரியல் பிளான்ட் வச்சுருக்கேன். இது பக்கத்தில் இப்படி தான் இருக்குது. சர்க்கரை காலி ஆகிடுச்சுன்னு கொட்டி வச்சேன், அதை எடுத்து வைக்கணும். அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா லாஃப்டர் ஃபுல்லாக காலி ஆகிடுச்சு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். எக்ஸாஸ்ட் ஓடிட்டு சவுண்ட் ஆஃப் பண்ணுறோம். மேலே பாருங்கள், ஃபுல்லாக காலி பண்ணிட்டோம். அங்கே உள்ளே கூட ஒன்றுமே கிடையாது. இந்த ரெண்டு பானை இருக்குது. அதுக்கு பின்னாடி ஒரு கிருஷ்ணா கெரோசின் ஸ்டவ் இருக்குது. இந்த ரெண்டு ட்ரம்முலேயுமே எல்லா பாத்திரத்தையும் அடுக்கி வச்சுருக்கேன். முக்காலி இந்த பழைய எங்களோட பூஜை ஸ்டாண்ட் அது. அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லோகோ இங்கே பாருங்கள். இங்கே தான் நம்மளோட அட்டகாசமான ஏரியா ஸ்டார்ட் ஆக போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா கிச்சன் க்ளீனிங் போயிட்டுருக்கு, இன்னும் ஃபினிஷ் பண்ணலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து வெறும் எடுத்து போடுற வேஸ்டேஜ் மட்டும் இப்போதைக்கு எடுத்து வெளியே போட்டு டிஸ்போஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து இதை வந்து எந்தெந்த ரூமுக்கு இதெல்லாம் வந்து நான் அடுக்கி வைக்கணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் பிரித்து எடுக்கணும். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ஓவரால் வந்து காலி ஆகிடுச்சு. இப்போது எனக்கு இதில் இருக்கிறது பாத்திரம், இதில் இருக்கிறது பாத்திரம், இதான் நான் டெய்லி யூஸ் பண்ணிகிட்டு இருக்க பாத்திரம். இதையும் வந்து இன்னும் குறைச்சி வேஸ்டேஜ் இதிலேருந்து இன்னும் எடுக்க வேண்டியதெல்லாம் எடுக்கணும். அது இல்லாமல் இங்கே பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்டாண்ட் வந்து இப்படி தான் இருக்குது. இப்போது இந்த மேல் ஷெல்ஃபில் இவ்வளோ தான் இருக்குது, இன்னும் அடுக்கி வைக்கலை. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த ஷெல்ஃபு வெறும் நான் வந்து இந்த ஷீட் தான் போட்டிருக்கேன், இன்னும் எந்த ஆல்ட்ரேட்டும் பண்ணலை. இந்த புது மிக்சி இருக்குது, பழைய மிக்சி வந்து எடுத்து போட்டுட்டேன். அது வந்து ஒர்க்கிங் இதுவாகிடுச்சு. அதை ரிப்பேர் பண்ணலான்னு கேட்டால் 800 ரூபா, 850 ரூபா, 800 ரூபா ஆகும்னு சொன்னாங்க. அதனால் இது வந்து 1200 சம்திங் புதுசாக வாங்கி கொடுத்துட்டாரு. 2 ஜாரு 3 ஜாரு. பட் ஆனால் ரொம்ப கம்மியான வோல்டேஜு, ரொம்ப ஹெவி கிடையாது, சிம்பிளாக அரைச்சிக்கலாம், அவ்வளோதான். இதோட ரிவ்யூ தனியாக நான் கொடுக்குறேன். ஓகே, கீழே அப்படியே வந்துடலாம். அந்த இங்கே வந்து ஷீட் மாற்றிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் அடுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இருக்குது, இதெல்லாம் வந்து கிளியர் பண்ணலை, கிளியர் பண்ணணும். அப்புறம் வந்து இந்த பாக்ஸ் வந்து கழுவணும். இந்த பாக்ஸும் வந்து ஆல்ட்ரு பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த லேயரில் இது மாதிரி இருக்குது, இதையும் க்ளீன் பண்ணி எல்லாத்தையுமே நான் வந்து ரெடி பண்ணணும். இன்னும் ஒரு 2 days time இருக்குது எனக்கு, அதுக்குள்ளே பண்ணணும். இது வந்து கீழே இருக்குது பாருங்கள், இது நம்மளோட பித்தளை அண்டா கீழே இறக்கி போட்டிருக்கேன். அரிசி வந்து அதில் தான் கொட்டி வைக்கலான்னு இருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எதுவும் டிஃப்ரென்ஸ் பண்ணலை, இங்கெல்லாம் அப்படியே தான் இருக்குது. கீழெல்லாம் என்ன இங்கே ஒரு ட்ரே வச்சுருந்தேன், அதுக்கு பதில் இந்த தர்மாக்கோல் வந்தது. அது சும்மா தானே கிடக்க, எடுத்து போட போகிறேன்னு சொன்னாங்க. ஸோ அதை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்மளுக்கு இந்த தேவையான திங்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சுட்டேன், க்ளீனிங் திங்ஸ் எல்லாம். ஏன்னா உங்களுக்கு வந்து நனையாமல் இருக்கும் அண்ட் வந்து கீழே படாமல் இருக்கும். இதுக்குன்னு தனியாக ட்ரே காசு கொடுத்து வாங்கி பண்ணுறதை விட இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாம். மாதிரி இங்கே கீழே பார்த்தீங்கன்னா இங்கே இருந்த பெரிய கூடை எடுத்துட்டேன், அது பாத்திர கூடை, அதில் இருந்த வேஸ்டெல்லாம் எடுத்து போகிறதுக்காக. இது பெரிய குக்கரு, பெரிய ஹாட் பாக்ஸ் அது பின்னாடி இருக்குது. இது மிளகாத்தூள் டப்பா. பார்த்தீங்கன்னா கீழே வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ண போகிறேன். அதனால் இதெல்லாம் வந்து எடுத்து பண்ணணும். அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா அம்மி வச்சுருக்கேன். இங்கே இருந்த வந்து சில வேஸ்ட்டு பாத்திரம்லாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்து போட்டுட்டேன். அதே மாதிரி இங்கே சிலிண்டர் இருக்குது.
பாருங்க, இதுதான் இப்போதைக்கு நம்ம வீடு கிச்சனு இப்படிதான் இருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணி ஆல்ட்ரு பண்ணுறது தான் எனக்கு இந்த வீக்கோட டாஸ்க்கு. இது வந்து பசங்களுக்கு லீவ் விட்டு, ஐ மீன் மே மாதம் தேர்ட் வீக்கில் இருக்கோம் நம்ம. ஸோ இன்னும் ஒரு வாரம் இருக்குது. அதுக்குள்ளே ஸ்கூல் திறந்துட்டாங்கன்னா கஷ்டமாயிடும். அதுக்குள்ளே நம்ம இதை க்ளீன் பண்ணி முடிக்கணும். இப்போ வந்து இந்த ஸ்டாண்டு வந்து இங்கே கிடைக்கிது. லோக்கல் ஸ்டோர்ஸ்லேயே இந்த மாதிரி ஸ்டாண்ட்லாம் கிடைக்கிது. ஆன்லைனுன்னு இல்லை, லோக்கல்லே இந்த ஸ்டாண்டெல்லாம் கிடைக்கிது. முகப்பேரில் வந்து முருகன் ஸ்டோரில் கிடைக்குது. முகப்பேரில் இருக்கீங்க அப்படின்னா முருகன் ஸ்டோர் வந்து பாருங்கள், அங்கே நிறையா இருக்கும். அங்கே தான் நான் இப்போ இந்த கடாய் கூட வாங்கினேன். அங்கே பழசும் எடுத்துக்கிறாங்க. புதுசு வாங்கும்போது பழசு போட்டுட்டும் நீங்கள் அங்கேயே எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஸோ வந்து ஃபுல்லாகவே நம்மளோட வீட்டில் இருக்க எல்லாத்தையுமே வந்து காமிச்சிட்டேன். இப்போ க்ளீனிங் ஒர்க் வந்து எந்த ரேஞ்சுக்கு போயிட்டுருக்குன்றதை உங்கள்கிட்ட காமிச்சேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்து இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இது ஒரு மோட்டிவாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நம்ம வந்து இப்போது க்ளீனிங் ப்ராசஸ் ஆரம்பித்து ஒரு 1 வீக் இருக்கும் கிச்சனுக்கு மட்டுமே. ஏன்னா வந்து கிச்சனில் வந்து திங்ஸ் நிறைய இருக்குது அப்படின்றதுனால நம்மளுக்கு வந்து இவ்வளோ டைம் எடுத்துக்கிச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இந்த முறை வந்து பர்டிகுலராக எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுறது விஷயம்லாம் எடுத்து வெளியே போட்டுடணும் அப்படின்ற மோட்டிவில் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு இப்போ வரைக்கும். இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் வந்து டிஸ்போஸ் பண்ண திங்ஸ் வந்து எல்லாமே வேஸ்ட்டுக்கு போடுறோம் இல்லையா, அந்த வேஸ்ட்டுக்கு போட்டதோட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 700 ரூபாயிலேருந்து 750 ரூபா வரைக்கும் நம்மளுக்கு வந்திருக்கும். இப்போ நான் வந்து அந்த கடாய் வாங்கினேன் பாருங்கள், 614 ரூபாயோ என்னமோ காமிச்சேன் இல்லையா உங்களுக்கு. இப்போ வந்து அந்த நம்ம போட்டதுக்குள்ளே தான் நம்ம வந்து ஒரே ஒரு ப்ராடக்ட் மட்டும் வாங்கியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து எக்ஸஸாக செலவு பண்ணாமல் நம்ம எடுத்து கிளியர் பண்ணி போடுற அந்த ப்ராடக்டோட ரேட்லேயே நம்ம புதுசாக வாங்க வேண்டியதை வாங்கி வச்சுக்கலாம். இது கூட நான் ஏன் கடாய் வந்து நான் இப்போ வாங்கினேன் அப்படின்னா, என்கிட்ட இருக்கிறது வந்து எல்லாமே வந்து அலுமினிய கடாய் தான். சில்வர் கடாய் வந்து இருக்குது, பட் ஆனால் அது வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. இது வந்து இது ஒரு அலுமினிய கடாய், இதை விட கொஞ்சம் பெரிய கடாய் ஒன்று இருக்குது. ரெண்டுமே வந்து அடி போயிட்டதுனால சீக்கிரமாக தேஞ்சு அதை தீஞ்சு போகுது, சீக்கிரமாக அடி பிடிக்க ஆரம்பிச்சிருது. அந்த காரணத்துக்காக நான் வந்து டிஸ்போஸ் பண்ணிடலான்னு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த கடாயெல்லாம் எடுத்து போட்டுருவேன். அப்புறம் இந்த தட்டுலாம் வந்து ஓட்டை விழுந்துருச்சு நடுவில் நடுவில் இப்படி நம்ம இப்படி வெளிச்சத்தில் வச்சு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஓட்டெல்லாம் தெரியும். ஸோ அந்த ஓட்டை விழுந்துட்டதுனால ஓட்டை தட்டெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால இதுவும் டிஸ்போஸ் பண்ண போகிறேன். இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் ரவுண்டில் போடலான்னு இருக்கேன். ஏன்னா இப்போ வந்து மே மாதம் தான் ஆகுது இல்லையா, இன்னும் ஒரு 3 மாதம் கழித்து இதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆயுத பூஜை சீசனில் வந்து போட்டோம் அப்படின்னா அப்போ நிறையா ஆஃபர்லாம் இருக்கும். அப்போ ஏதாவது வாங்கிக்கலாம். சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.